தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கத்தோலிக்க திருச்சபைக்கு மாறிய சிஎஸ்ஐ சபையினர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கத்தோலிக்க திருச்சபைக்கு மாறிய சிஎஸ்ஐ சபையினர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இது இப்போ நடந்ததில்லை, 200 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அருகில் நாச்சியார்புரம் என்ற ஒரு ஊர், ராமநாச்சியார்புரம் என்ற ஊர். அந்த ஊரில் மூன்று சமூகத்தினர் வாழ்ந்து வந்தார்கள். முக்கியமாக தேவேந்திரகுல வேளாளர்கள், நாடார்கள் மற்றும் தேவர்கள் வசித்து வந்தார்கள். இது போக ஒரு சில சமூகங்கள் ஊடாலே ஊடாலே கொஞ்சம் ஒரு சில வீடுகள் இருந்தன. இந்த கிழக்கு தெரு என்பதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை வாழ்ந்தவர்கள், நடுத்தெரு என்பது நாடார்கள் வசிப்பவர்கள், மேலத்தெரு என்பது தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வசிப்பார்கள். இந்த நடுத்தெரு என்பது நாடார் சமூகத்தை சார்ந்த சிஎஸ்ஐ சபையினர். அங்கே ஒரு சிஎஸ்ஐ கோயில் இருக்கிறது. அந்த கிராமம் என்று பார்க்கும் பொழுது இப்போமே வந்து தமிழ்நாட்டில் ஜாதி வெறி வந்து எங்கே பார்த்தாலும் ஜாதி கலவரம் இருக்குது. கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, வரக்கூடாது, கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, பொது கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, பொது குழாயில் தண்ணி பிடிக்கக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி அப்போ அதை இருந்துச்சு. அப்போ அந்த சைடு இருக்கிற தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும், அதாவது கீழத்தெரு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் மேலத்தெரு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் ஜாதி கலவரம். இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வீடுகள் தீ வைத்து எரித்து கொள்ளப்படுகின்றன. அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது சிஎஸ்ஐ திருச்சபை. நீங்கள் கிறிஸ்தவர்களாக மாறுங்கள், உங்களுக்கு நாங்கள் வந்து அடைக்கலம் தர்றோம் நாங்கள். அப்போ இந்த கீழத்தெருவில் இருக்க தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சிஎஸ்ஐ கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினார்கள் இந்து மதத்திலிருந்து. அந்த நடுத்தெருவில் இருக்க நாடார் சமூகத்தினர் அவர்களும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். ஆக இந்த சிஎஸ்ஐ கோயிலில் இந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வழிபட்டு வந்தார்கள். அவங்களும் ஏறத்தாழ 50-60 வருஷம் ரெண்டு பேரும் ஒரே கோயிலில் தான் வழிபட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலேயே வந்து நாளடைவில் ஜாதி கலவரம். இந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணாங்க. அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வீடுகளை இந்த நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து தீ வச்சு எரிச்சிட்டாங்க. அப்போ தீ வச்சு எரித்த உடனே இவங்க போய் என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து ஏற்கனவே இருந்தோம் இந்து மதத்தில், சிஎஸ்ஐ கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டோம், இங்கே மாறியே நமக்கு நிம்மதி கிடையாது, சிஎஸ்ஐலையும் இப்படி நாடாக்குமார் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால் நம்ம என்ன செய்வோம், திருப்பி இந்து மதத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடியில் இருக்கிற கத்தோலிக்க திருச்சபை பேராயர் இல்லத்துக்கு போய் அழுகுறாங்க, இந்த மாதிரி எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, நாங்கள் சிஎஸ்ஐ மதத்துக்கு மாறணும், சிஎஸ்ஐலேயும் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எங்கள் வீடுகளை தீ வச்சு எரிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே திருப்பி அந்த கத்தோலிக்க திருச்சபையானது அந்த கீழே தெருவில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சிஎஸ்ஐ சமூகத்தினருக்கு வந்து அங்கே கத்தோலிக்க ஒரு ஆலயம் கட்டி வழிபட ஏற்பாடு செய்தன. அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு 500க்கும் மேற்பட்ட வீடுகள் அப்பொழுது சிஎஸ்ஐ சமூகத்தில் மதத்திலிருந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு மாறினர். இப்பொழுது அந்த கிராமம் முழுக்க முழுக்க 500 குடும்பத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் தான். அவங்க வந்து கத்தோலிக்க திருச்சபையில் தான் வந்து இருக்காங்க. இப்போ அந்த ஊரில் கன்னியர்கள் இருக்காங்க, ஃபாதர்ஸ்லாம் உருவாகியிருக்காங்க, நல்ல படிப்பில் கல்வியில் முன்னேறி இருக்காங்க. இதில் என்ன சொல்ல வரோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கத்தோலிக்க திருச்சபைன்னு மட்டும் இல்லை, சிஎஸ்ஐ திருச்சபைன்னு மட்டும் இல்லை, நம்முடைய கிறிஸ்தவ மதத்தில் வந்து ஜாதி வெறி வந்து இப்போ இருக்கிறத விட முந்தி அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கதான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ஜாதிங்கிற வெறி வந்து தன்னுடைய சொந்த மதத்தை சார்ந்தவங்க, தன்னுடைய கிறிஸ்துவை, தன்னை போன்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளாமல் சாதி வெறியில் இந்த அட்டகாசம் பண்ணாங்க. இன்றும் எங்கு பார்த்தாலும் இதே நிலைமை தான். அது சிஎஸ்ஐ திருச்சபையில் கூட பார்த்திங்கன்னா கூட அந்த பேராயர் தேர்தலில் பார்த்தோம்னா அந்த தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் பேராயருக்கு நிற்பார், அதே நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் பேராயருக்கு நிற்பார், நாடார் சமூகத்தை சேர்ந்த இன்னும் 2 பேர் நிற்பாங்க. பார்த்தா ஜனாதிபதி எலெக்ஷன் தோற்றணும் அந்த மாதிரி ஓட்டுப்பதிவு பரபரப்பாக நடக்கும். இதில் வந்து ஜெயிக்கணுங்கிறக்காண்டி அந்த பேராயர் தேர்தலில் நிறைய பணம்லாம் செலவழிப்பாங்க, கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து அந்த பேராயர் ஆவாங்க. அதான் ரொம்ப வேதனையான விஷயம். இன்னொரு இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதிக்காரவங்க தான் பேராயர் ஆகணும், விட்டு கொடுக்காம கூடாது அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் கத்தோலிக்க திருச்சபையிலேயே இதே ஜாதி வெறி வந்து இருக்குது. ஆமாம், இது தேவாலயத்தில் முகாமில் கூட பார்த்தாலே தெரியும். செமினாரியில் குருமடத்தில் கூட தேவாலயத்தில் முகாமில் வந்து தேர்வு செய்யப்படும் மாணவர்கள், டைசிஸில் நான் சொல்கிறது, நான் வந்து சபை குருக்களில் சொல்ல வரல, டைசிஸ் குருக்கள் இருக்காங்கல்ல, அந்த டைசிஸ் குருக்கள் தேவாலயத்தில் முகாமில் பார்த்தோம்னா கூட தேர்வு செய்யப்படும் மாணவர்கள் கூட வந்து சாதி பார்த்து தான் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. அந்த ஒரு நிலைமை வேதனையான நிலைமை இருக்குது. கத்தோலிக்க திருச்சபையிலையும் இந்த ஜாதி வெறி வந்து அளவுக்கு இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த பக்த சபைகள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த பக்த சபைகள், இந்த வின்சென்ட் தே பவுல் சபை, மரியா இன்சனை, நற்செய்தி பணிக்குழு, அந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் கூட வந்து நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் தலைவராக வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறித்தனம் இருக்குது. ஆக நம்ம வந்து ஒரே உடலை உண்டு ஒரே ரத்தத்தை பருகிறோம் அப்படிங்கிற உணர்வு வந்து கிடையாது. அந்த இந்தியாவில் இருக்கனாலயா என்னன்னு தெரியல, அந்த ஜாதி வெறி வந்து ரத்தத்தில் கலந்துருச்சு, அதை மாற்ற முடியல. இனி கிறிஸ்து இனிமேல் இன்னொரு தடவை வந்து பிறந்து போதிச்சாதான் வந்து ஏற்றுக்குருவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஆக இந்த ஜாதிங்கிற இதை தூக்கி போட்டுட்டு வரணும். ஒரு தடவை சென்னையில் பேராயர் இருந்தாப்புல, பேராயர் சின்னப்பா அப்படின்னு இருந்தாப்புல. அப்போ அவர் பேராயர் எல்லாம் பேராயர் சின்னப்பா அவர்களை வந்து நான் இது வரைக்கும் அவரை போய் ஒரு 100 தடவை சந்திச்சிருப்பேன். தனிப்பட்ட முறையில் போய் பேசுவேன், வைப்பேன். அவரை ஒரு ஃபஸ்ட்டு டைம் சந்திக்க போகும்போது அவர் வாசலில் வந்து செருப்பை கழட்டி போட்டுட்டு உள்ளே போனேன். அப்போ பேராயர் சின்னப்பா சொன்னாப்புல, எங்கே உன் காலில் செருப்பை காணோம்னாரு. வெளியில் கழட்டி போட்டிருக்கேன் அப்படின்னாரு. கழட்டி போட்டுட்டு வந்தேன் ஆண்டவரே அப்படின்னு. அது சொன்னாப்புல, செருப்பை கழட்டி போட்டு வந்த உன்னால் ஜாதியை கழட்டி போட்டு வர முடியுமா அப்படின்னாரு. எடியா போடியா, காலில் செருப்பு போட்டு வாயா அப்படின்னாரு. அதுதான் உண்மை. இன்றைக்கி கோயிலுக்குள்ளே போகிறோம், ஆனால் செருப்பை கழட்டி போட்டு போகிறோம் வெளியில். ஆனால் ஜாதியை கழட்டி போட்டுட்டு உள்ளே போகிறீங்களா? கிடையாது. உள்ளே போனோடனே அந்த ஜாதி வெறி உள்ளே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாதி உள்ளே அந்த பூசை நன்மை வாங்கும்போது சரி, நன்மை எடுக்கும்போது சரி, அப்படியே பார்க்குறது வைக்கிறது எல்லாமே அந்த ஜாதி வெறிங்கிறத தூக்கி போட்டுட்டு வந்தால் தான் உருப்படுவாங்க, இல்லாட்டினா உருப்பட மாட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டியதில்லை, கிறிஸ்டியனாக இருக்க வேண்டியதில்லை. கிரைஸ்டியன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கீங்களா, அதான் முக்கியம். கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கணும். ஆண்டவருக்குள் வாழணும், ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழணும். இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்சிட்டு என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன் தான் வந்து பங்கு பெறவ தலைவராக வரணும், என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன் தான் வந்து பங்கு பெறவ செயலாளர், என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன் தான் பங்கு பெறவ பொருளாளராக வரணும், என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன் தான் அன்பிய தலைவராக வரணும், அந்த மாதிரிலாம் நினைக்கவே கூடாது. இந்த ஜாதிங்கிறத தூர போட்டுட்டு வந்தால் தான் நம்ம முழுமையாக ஆண்டவருக்குள்ளே வர முடியும். இன்றைக்கி ஒரு ஊரே இன்றைக்கி ஜாதி வெறினால இன்றைக்கி கத்தோலிக்க திருச்சபைக்கு மாறி இருக்குது. ரொம்ப வேதனையான விஷயம். இந்த ஜாதிங்கிற பேரில் நடந்த கலவரத்தில் சிஎஸ்ஐ சபையிலேருந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு மாறி இருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். ஜாதிங்கிறத கிறிஸ்தவர்கள் தூக்கி போட்டுட்டு நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே வந்திருக்கோம், ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படிங்கிற அடையாளத்தை மட்டும் பெறணும்.